தேசூர் அரசு பள்ளியில் மாணவர்களுக்கான திருக்குறள் ஒப்புவித்தல் போட்டி நடைபெற்றது. திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டம் தேசூர் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப் பள்ளியில் மாணவர்களுக்கான திருக்குறள் ஒப்புவித்தல் மற்றும் குறளோவிய போட்டிகள் பள்ளியின் தலைமை ஆசிரியர் அனந்தராஜன் தலைமையில் நடைபெற்றது. காவல்துறை அதிகாரி கதிரொலி, வந்தை வட்ட கோட்ட தமிழ்ச்சங்க தலைவர் ப. சீனிவாசன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஆசிரியர் பச்சையப்பன் அனைவரையும் வரவேற்றார். சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட திருவண்ணாமலை திருக்குறள் தொண்டு மைய நிறுவனர் குப்பன் திருக்குறளின் பெருமை குறித்து விளக்கி பேசினார். இதில் திருக்குறளை சிறப்பாக ஒப்புவித்த மாணவர்களுக்கும் பல்திறன் போட்டியில் சிறப்பாக வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு திருக்குறள் புத்தகங்கள் மற்றும் பரிசு பொருட்கள் வழங்கப்பட்டது. முடிவில் பள்ளியின் ஆசிரியர் உமா மகேஸ்வரி நன்றி கூறினார்.